நீங்கள் செய்கிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகிறாரா இல்லையா என்று பல வேளைகளில் உங்களுக்கு சந்தேகம் வரும். ஆலயத்தில் போய் ஜெபித்தால் தான் பதில் வரும், பலரோடு கூடி ஜெபித்தால் தான் பதில் வரும், நானெல்லாம் ஜெபித்தால் ஆண்டவர் பதில் தருவாரா என்று நீங்கள் மனதிலே சில வேளைகளில் நினைத்தது உண்டு. ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது, எங்கு சொல்லப்பட்டது என்றால், சாலமோன் தேவாலயத்தை பிரதிஷ்டை பண்ணி ஜெபம் செய்த பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு வாக்கு தத்தம் இது. இந்த ஸ்தலத்திலே, இந்த ஆலயத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்களும் செவிகளும் திறந்திருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவேதான் யூதர்கள் எந்த தேசத்திலிருந்து ஜெபித்தாலும் எருசலேமுக்கு நேராக கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவார்கள். தானியேல் கூட எருசலேமுக்கு நேராக தன் பலகணிகளை திறந்து ஜெபம் செய்தார் என்று வாசிக்கின்றோம். புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை என்ன? வேதம் சொல்லுகிறது, நீங்களே தேவனுடைய ஆலயம். அப்படி என்றால் நீங்கள் எந்த இடத்திலிருந்து ஜெபம் பண்ணினாலும், எந்த நிலையிலிருந்து ஜெபம் பண்ணினாலும் கேட்கிறதற்கு ஒரு தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கின்றார். ஒருவேளை உங்கள் வீடு ஒரு சிறிய கூடாரமா இருக்கலாம், ஒரு குடிசையா இருக்கலாம், அல்லது நீங்கள் எங்கேயோ ஒரு ஹோட்டலிலே தங்கியோ அல்லது ஒரு மருத்துவமனையிலேயோ எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்றால், எந்த இடத்திலிருந்து ஜெபித்தாலும் கேட்டு பதிலளிப்பதற்கு ஒரு தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த ஸ்தலத்திலே, இந்த ஆலயத்திலே, நீங்கள் தானே ஆலயம், உங்கள் சரீரம் தானே தேவன் தங்கும் வாசஸ்தலம். எப்பொழுதும் உள்ளத்திலிருந்து சிறு சிறு ஜெபங்களை தேவனை நோக்கி ஏறெடுங்கள், சிறு சிறு துதிகளை ஏறெடுங்கள். அந்த ஜெபத்திற்கு அவருடைய கண்களும் செவிகளும் திறந்திருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஏறெடுக்கிற எல்லா ஜெபத்திற்கும் தேவனுடைய கண்கள் திறந்திருக்கிறது, செவிகள் கவனிக்கிறவர்களா இருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கு பதில் வரும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் செவிகள் கவனிக்கிறவைகளுமா இருக்கும் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளின் சரீரமே உம்முடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறீரே. நீர் வாசம் செய்கிறீரே. இந்த ஆலயத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜெபத்துக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் தேவன் பதில் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையிலிருந்து ஜெபித்தாலும், மருத்துவமனையில் படுக்கையில் படுத்துக்கொண்டு ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை நீர் கேட்கிறீர் தகப்பனே. அந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறீர். முழங்கால் படியிட முடியாதபடி அமர்ந்திருந்து ஜெபித்தாலும், ஆண்டவரை நடந்து ஜெபித்தாலும், நின்று ஜெபித்தாலும், எந்த இடத்தில் எந்த ஸ்தலத்திலிருந்து ஜெபித்தாலும் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறீரே. உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஒரு ஜெப ஆவினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. ஒரு விண்ணப்பத்தின் ஆவினால நிரப்புங்க. எல்லா ஜெபங்களுக்கும் பதில் வரட்டும் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி தந்தையே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்களே தேவனுடைய ஆலயம். உங்களிடத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க உண்மையுள்ளவர்.